அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். விதிய மதியால வெல்ல முடியுமா? இந்த கேள்விக்கான பதில நிறைய கதை மூலமா நீங்க தெரிஞ்சிருந்தாலும் இந்த கதை ரொம்பவும் வித்தியாசமாவும் சுவாரஸ்யமாவும் இருக்க போகுது. இந்த கதைய கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். திடீர்னு ஒரு நாள் யமதர்மராஜா பூமியில இருக்கிற ஒரு மனுஷன் முன்னாடி தோன்றினாரு. அந்த மனுஷன் கிட்ட உன்னோட உயிரை எடுக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன்னு அவர் சொன்னாரு. அதை கேட்ட உடனேயே அந்த மனுஷனுக்கு ரொம்பவும் படபடன்னு ஆயிடுச்சு. வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த மனுஷன் பயந்து போயிட்டாரு. என்னோட வாழ்க்கை அதுக்குள்ள முடிவடையுதா? இதை தடுக்கிறதுக்கு வேற வழி இல்லையா அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த யமதர்மராஜா, என்னால எதுவும் இப்ப செய்ய முடியாது, இதோ இத பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை காட்டினாரு. அந்த பேப்பர் ரொம்ப நீளமா இருந்துச்சு. இந்த பேப்பர்ல எந்த வரிசையில பெயர்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கோ அந்த வரிசையில தான் நான் உயிர்களை எடுத்துட்டு வரேன், பாரு உன்னோட பேரு தான் முதல்ல எழுதி இருக்குது அப்படின்னு யமதர்மராஜா அவன் கிட்ட அந்த பேப்பரை காட்டினாரு. அதை பார்த்த உடனே அந்த மனுஷன் ஒரு நிமிஷம் யோசிச்சாரு. அதுக்கப்புறமா யமதர்மராஜா கிட்ட, எனக்கு ஒரு கடைசி ஆசை இருக்கு, அதை நிறைவேத்துவீங்களா அப்படின்னு அந்த மனுஷன் கேட்டான். என்னது அப்படின்னு யமதர்மராஜா கேட்டாரு. என் கூட ஒன்னா சேர்ந்து ஒரு கப் காஃபி குடிக்கிறீங்களா அப்படின்னு அந்த மனுஷன் கேட்டுக்கிட்டான். அதுக்கு யமதர்மராஜாவும், நீ கடைசி ஆசைன்னு சொல்றனால நான் நிறைவேத்துறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அந்த மனுஷன் உள்ள போய் அந்த 2 காஃபி கப்பையும் எடுத்தான். அதுல யமதர்மராஜாக்கு கொடுக்க வேண்டிய காஃபி கப்ல தூக்க மாத்திரைய கலந்துட்டான். அதை எடுத்துட்டு வந்து யமதர்மராஜாக்கு கொடுத்தான். யமதர்மராஜாவும் சந்தோஷமா அதை குடிச்சிட்டாரு. யமதர்மராஜா அந்த காஃபி கப்பை குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே அந்த மனுஷனோட வீட்டுல படுத்து தூங்கிட்டாரு. அவர் தூங்கின உடனே அந்த மனுஷன் அவருக்கு தெரியாம அவர் வச்சிருந்த அந்த பேப்பரை எடுத்து முதல்ல எழுதியிருந்த அவனோட பேரை அடிச்சுட்டு அந்த லிஸ்ட்ல கடைசியா அவனோட பேரை எழுதி வச்சுட்டான். இதனால இவன் இன்னும் நிறைய வருஷத்துக்கு உயிர் வாழலாம் அப்படின்னு அவன் நம்பினான். அந்த யமதர்மராஜா கிட்டயே அந்த லிஸ்ட திருப்பியும் வச்சுட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா யமதர்மராஜா முழிச்சாரு. அவர் அந்த மனுஷன் கிட்ட, ரொம்ப நன்றிப்பா, இந்த மாதிரி நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நீ எனக்கும் சேர்த்து காஃபி போட்டுட்டு வந்து குடிக்க சொன்னது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு, அதனால நானும் உனக்காக ஒரு சலுகை கொடுக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. என்னது அது அப்படின்னு அந்த மனுஷன் ஆச்சரியமா கேட்டான். யமதர்மராஜா சொன்னாரு, என்னோட மனசு இப்ப மாறிடுச்சு. இந்த லிஸ்ட்ல முதல்ல எழுதின பேர்ல இருந்து நான் ஆரம்பிக்காம கடைசியில எழுதின பேர்ல இருந்து நான் உயிர்களை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட அந்த மனுஷன் அப்படியே உறைஞ்சு போயிட்டாரு.
தர்மந்தனை காக்கும் துரந்தரண்டா, சகல பாவம் நீக்கும் ரட்சகண்டா, அண்டமுடன் நாதி நடுநடுங்கும் பயங்கரண்டா, துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலன நிர்மூலண்டா, யமண்டா.
நம்மளோட வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா விதிய மதியால வெல்லலாம் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். ஆனா சரியான காரியங்களை செய்யறதுக்கு சரியான முறையில நம்மளோட மதிய நம்ம பயன்படுத்தி இருந்தோம்னா கண்டிப்பா விதியை நம்மளால மதியால வெல்ல முடியும். ஆனா வஞ்சகம் மூலமாவோ சூழ்ச்சி மூலமாவோ நம்ம நேர்மை இல்லாத ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அது மூலமா நம்மளோட விதியை வெல்லலாம்னு நினைச்சோம்னா கண்டிப்பா இது உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.